Hi hello friends, welcome to Siva three sixty. So நம்ம இன்றைக்கி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எக்யூப்மெண்ட், ஒரு டெஸ்டரை வச்சு நம்மளால் வந்து ஒரு நூறு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ரூபாய் வரைக்கும் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ ஒரு சின்ன டெஸ்டரால் நம்மளால் ஒரு நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு நம்மளால் பெரிய அளவில் வந்து பொருளாதாரத்தை வந்து ஈட்ட முடியும். ஸோ அதில் ஒரு அடிப்படையான விஷயம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபேன் எல்லார் வீட்லேயும் இருக்கும், ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னா ஓடலை. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டுலேருந்து ஒரு புகை வந்துடுச்சு. ஸோ ஃபேன் ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டுக்குள்ளே கேட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உள்ள அந்த ரெகுலேட்டர் வந்து ஃபால்ட் ஆயிருந்தது. ஸோ ரெகுலேட்டர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக பஸ்ட் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு இது ஃபுல்லாக கேட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒரு எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் நமக்கு உந்துகோலாக இருந்தால் போதும். ஸோ நம்ம ஒரு எலக்ட்ரிக்லேயோ இல்லை எலக்ட்ரானிக்ஸ்லேயோ ஒரு சிம்பிளான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்றைக்கும் வந்து நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரு டெஸ்டரை வச்சு நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யலாம். ஒரு சுவிட்சு போயிடுச்சு, இல்லை ஒரு டியூப்லைட்டு ஒரு சின்ன ஃபால்ட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நூறுரூவாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்து வாங்குறாங்க. ஸோ எந்த ஒரு பெரிய எக்யூப்மெண்ட்ஸும் எடுக்க வேணாம், ஒரு பாக்கெட்டில் ஒரு சின்ன டெஸ்டரை வச்சுட்டு போயிட்டு நம்ம வந்து ஒரு ஃப்ரண்ட் சர்க்கிளில் இந்த மாதிரி ஏரியாஸில் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபால்ட்டை வந்து நம்ம அட்டன் பண்ணுறது மூலமாக நமக்கு தேவையான ஒரு சின்ன வருமானத்தை கூட நம்மளால் ஈட்ட முடியும். அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்படின்றது சொல்கிறதுக்கு காரணம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து பஸ்ட் ஆகி ஃபுல்லாக வந்து எரிஞ்சு போயிடுச்சு. ஸோ நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் போடுற மாதிரி இல்லை, அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணுறது தான். ஸோ ட்ரிப்பர் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இன்வெர்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ட்ரிப்பரை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இன்வெர்டர் ஆஃப் பண்ணாமல் நீங்கள் கை வச்சிங்கன்னா அது கரண்ட் வந்துட்டு இருக்கும். அதனால் இன்வெர்டரில் ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லையா, அந்த சுவிட்சை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் சுவிட்ச் போர்டில் வந்து கையை வைக்கணும். ஸோ என்ன ப்ராப்ளம் பார்க்குறதுக்காக தான் நான் ஆன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ட்ரிப்பரையும் ஆஃப் பண்ணிட்டேன், ப்ளஸ் இன்வெர்டரையும் நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து ப்ரெஸ்ஸிங் மாடல் அப்படின்றதுனால நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து சைடில் எரிஞ்சு போன காரணத்தினால சைடில் நல்லா பிடிச்சிக்கிச்சு, கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாடலில் உங்களுக்கு தெரியல, ஸோ இதோட நேம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு இது உங்களுக்கு தெரியல அப்படின்னா இது டிம்பர்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவில் டிம்மர்னு சொல்லுவாங்க, சில ஏரியா ரெக் ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுத்தில் எந்த மாடல்னு நீங்கள் சொல்லலாம். இது இல்லை கேட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு இதை நீங்கள் காமிச்சு இந்த மாடல் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா ஒரு ஒரு சுவிட்ச் டைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாடலில் இருக்கும். இது வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பு, இதே வந்து ஸ்க்ரூ போட்டு முடுக்கிற டைப் இருக்குது, நிறையா மாடல்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் போய்ட்டு கேட்டி எடுத்துகிட்டு போய் காமிச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸோ நீங்கள் அந்த கம்பெனி பேர் தெரிஞ்சுன்னு நீங்கள் தாராளமாக சொல்லி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம புதுசாக ஒன்று வாங்கி வந்தாச்சு, இதை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக வந்து வச்சு நம்ம கரெக்டாக வந்து அழுத்த ப்ரெஸ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆகிடும். ஸோ ஓகேங்களா, இந்த மாதிரி சுவிட்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப் தான். அது வந்து வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆகிடும். ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ ரெகுலேட்டர் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி கனெக்ட் பண்ணிக்கங்க. ஸோ அதில் வந்து நான் டேரெக்டாக ஆல்ரெடி டேரக்ட் கொஞ்சம் நேரம் ஓடணுன்றதுனால டேரக்ட் பண்ணியிருக்கு. அதை நம்ம வந்து கேட்டுட்டு ஸோ கனெக்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. சில வீட்டில் கனெக்டர் போட்டிருக்காங்க, சில வீட்டில் வந்து ஒயரை மட்டும் முடுக்கி டேப் அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்டரில் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணி கனெக்டரை வச்சு டேப் பண்ணிடலாம்.
ஸோ கனெக்டர்லாம் ஃபுல்லாக நம்ம கரெக்டாக வந்து டைட் வச்சுருங்க. அது மாதிரி டெஸ்டர் வாங்குறீங்கன்னா டஃபாரியா டெஸ்டர் நல்லாவே இருக்குது. ஸோ அந்த டெஸ்டர் நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். நார்மலாக நம்ம வெளியில் வைக்கிற டெஸ்டர் வாங்கலாம், அந்தளவுக்கு உங்களால் டைட் பண்ணுறது வந்து ஃபுல் ப்ரெஷர் கொடுத்து உங்களால் டைட் பண்ண முடியாது. டெஸ்டர் வந்து உடஞ்சிரும். ஸோ இதை டஃபாரியா பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹை வோல்டேஜ் வரைக்கும் தாங்கும் இது. அதனால தான் வந்து டஃபாரியா வந்து நல்ல ஒரு கம்பெனின்னு சொல்லலாம். ஸோ அதை வச்சு நம்ம டெஸ்டர் டஃபாரியான்றதுல நிறைய கம்பெனிஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் டஃபாரியா தான் வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து நல்லாவே வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ முடுக்கிறப்ப ஃப்ரண்ட்டில் வந்து அந்த வீணாகும் இல்லையா, அந்த மாதிரிலாம் அது வந்து எதுவுமே வீணாகாது. மழுகிறது இந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. ஸோ டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஆன் பண்ணுறப்பையும் பார்த்தீங்கன்னா மெயின் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மெயினை தான் ஆன் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரில் இந்த சுவிட்ச் ஆன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபேனை வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஃபேன் ஆன் பண்ணியாச்சு. ரெகுலேட்டரை ஃபில் பண்ணிவிட்டு ஸோ பார்க்கலாம், ஃபேன் ஓடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு, ஸோ இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ டயக்ராம் இதுதான். ஸோ இது நீங்கள் பார்த்தும் வந்து எப்படி நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.